ரலியத்து பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி தீனன் ஒபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா, இந்த துவாவின் தரம் என்ன? ஒரு துவாவை போட்டுட்டு இந்த துவா வந்து ஓதுறதுக்கு சரியான செய்தி தானா அப்படின்னு கேட்குறாரு. இந்த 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 துவாவை பொறுத்த வரைக்கும் இது பாங்கு சொல்கிறாங்கல்ல, மொதீன் பாங்கு சொல்கிறார்ல, பாங்கு சொல்லும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு, பாங்கு சத்தம் கேட்டவுடனே சொல்ல வேண்டிய துவான்னு ரசூலுல்லாஹ் ஒன்று கற்றுத்தர்றாங்க. அந்த துவா என்னன்னு கேட்டால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அதுக்கு அடுத்து நீங்கள் சொன்ன வாசகம் வருது எப்படி? ரலீத்து பில்லாஹி ரப்பன் ஒபி முஹம்மதின் ரசூலன் ஒபில் இஸ்லாமி தீனன். இப்படி ஒருவர் சொல்வாரையானால் உஃபிர லஹு தம்புஹு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படுது. இதை பாங்கு கேட்ட பிறகு ஓதுற துவா என்கிற இதில் நீங்கள் கேட்ட வாசகம் வருது, கூடுதல் வாசகம் வருது. அந்த வாசகம் சரியானது தான், பாங்கு சொன்னோன்னு ஓதுறதுன்னு வருது. இது இல்லாமல் பொதுவாக இது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சொல்லுங்கன்னு இல்லாமல் ஜென்ரலாக இது இந்த வார்த்தையை நீங்கள் கூறிக்கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் உறுதி அப்படிங்கிற ஒரு கருத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் மண் கால, எப்போ காலையிலேயே மாலை அப்படி சொல்லலை, எப்பன்னா வரல, பொதுவாக மண் கால யார் சொல்லுகிறாரோ ரலித்து பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி என்ன அர்த்தம்னு கேட்டால் அல்லாஹுவை இறைவன் என்று நான் பொருந்தி கொண்டேன், ஒபில் இஸ்லாமி தீனன் இஸ்லாத்தை எனது மார்க்கமாக பொருந்தி கொண்டேன், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன், ஒபி முகமதின் ரசூலா முகமதை தூதராக ஏற்றுக்கொண்டேன், பொருந்தி கொண்டேன், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன் என்ற இந்த சொல்லை ஒருவர் சொல்வாரையானால் வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று சொன்ன ரசூல்லா சொன்ன ஒரு செய்தி அபூ தாவூதுல இடம்பெற்றிருக்கிறது. இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருக்கிறது. அதனால வந்து பாங்குக்கு பிறகு ஓதும் போதும் இதை சொல்லலாம்னு வருகிறது. இதோடு சேர்த்து இன்னும் சில வாசகம் வந்திருக்கிறது. பொதுவாக நீங்கள் சொன்ன அந்த வாசகத்தை மட்டும் சொல்லலாம்னு ஹதீஸ் இருக்கிறது. காலையில் மாலையில் பாங்குலன்னு நான் இல்லாமல் அப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு துவா தான்.